என்ன வெளியில வெளியில என்ன தூசு மாசு இருக்கிற மாதிரி தெரியுது என்ன?
அதான் ஓ நான் வந்து நான் வந்து பார்க்கிற பொழுது கேட்டேன், இது என்ன இது என்று சொல்லி, பனியா அல்லது தூசு மாசா என்னண்டு.
ம், நானும் அதை தான் கேட்டேன். என்ன அந்த அளவுக்கு காற்று மாசுபட்டிருக்கிறது.
ம்
அதனால் கவனமாக இருக்க வேண்டும். மாஸ்க் அணிந்து கொள்ளுங்கள் முடிந்த வரைக்கும்.
ம்
மற்றது வெயில அதிகமாக நிற்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீராகாரத்தை அதிகமாக உள்ளெடுக்க சொல்லியிருக்கிறாங்களே என்ன, அப்படிதானே?
ஆமாம், குறிப்பாக இன்றைய தினம் ஐந்து மாவட்டங்களில் அதிகமான வெப்பநிலை பதிவாகும் என்று நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டிருந்தது. வெப்ப காலம் தான் இது. இந்த வெப்ப காலம் ஒரு கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் அளவில் நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாங்களும் அடிக்கடி உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம், இந்த பொது இடங்களில் வெளியிடங்களில் பணிபுரிபவர்கள் அவதானமாக இருங்க. வெளியில அலைந்து திரிந்து வேலை செய்யறாங்களா நிறைய பேர் இருக்கிறாங்க தானே இல்லையா?
ம், அதனால் மிகவும் அவதானத்தோடு இருந்து கொள்ளுங்கள் அப்படின்றதை ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம்.
கஷ்டப்பட்டு உழைப்பாங்க தானே. பங்களாதேசனுடைய முன்னாள் பிரதமர் இருக்கிறாங்க தானே, தெரியுமா உங்களுக்கு?
ம், ஷேக் ஹசீனா அவர்கள் என்ன நீங்க அவரை தெரியாம இருக்குமா எங்களுக்கு?
ஓ தெரியும் தானே உங்களுக்கு. இப்ப அவங்க வந்து போராட்டக்காரர்களால் விரட்டி அடிக்கப்பட்டாங்க.
ஓ, அதெல்லாம் பழைய கதை தானே. ம் ம்
பழைய கதை. இடைக்கால அரசாங்கம் இப்பொழுது பங்களாதேஷை ஆண்டு கொண்டிருக்கு. ஆட்சி அதெல்லாம் பழைய.
ஓ, அதுவும் பழைய கதை தானே.
இப்ப என்ன புது கதை என்றா, அம்மணி சொல்லியிருக்கிறாங்க, மேடம் அம்மா வாய் திறந்து பேசி இருக்கிறாங்க, நான் பங்களாதேஷுக்கு வருவேன், அது வரைக்கும் நீங்க பொறுமை காருங்கள், ஓ பொறுமை காத்து ஒற்றுமையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லி சொல்லி இருக்கிறாங்க.
புது புது கதை என்ன? புது கதை. ஆ, மேடம் என்ன சொல்லியிருக்காங்க? ஆ, தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு சொல்லியிருக்காங்க.
பங்களாதேஷுக்கு நிச்சயம் நான் திரும்பி வருவேன் என்று சொல்லி இருக்கிறாங்க.
ஆனா திரும்பி எப்ப வருவாங்கன்னு பாத்துட்டு இருக்கிறாங்க, தூண்டில் போட்டு பிடிக்கிறதுக்கு.
அதான் என்ன, ஒன்றா ரெண்டா ஓர் ஆயிரம் குற்றச்சாட்டுகளை அடிக்கடி கொண்டே போறாங்க.
ம், ஆனா இப்ப இப்படி சொன்னாலும் கூட அநேகமா சில நேரங்கள்ல ஆட்சி மாற்றங்கள் வந்து சுமூகமான சூழல் உருவானால் மீண்டும் வர வாய்ப்பு இருக்கிறது.
ம்
அப்படி நடந்திருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
பாகிஸ்தான்லாம் நிறைய நடந்திருக்கிறது.
அப்ப அதான் அவ நல்ல நம்பிக்கையில இருக்கிறா போல இருக்கு என்ன. ம் சரி சரி, தளபதியை பற்றி பேசுவோமா?
ம், பாவம் என்ன மாதிரி என்று. ஓ, தளபதியை பற்றி பேசலாம். இப்ப டொனால்ட் ட்ரம்பினுடைய தளபதியாக இருக்கிறாருன்னு நாங்கள் நம்பிக்கொள்றது இலன் மஸ்க் இல்லையாம், அப்படி இல்லையாம், அப்படி இல்லையாம் என்றெல்லாம் சில கதைகள் வந்திருக்கு.
ம் ஆஹா. ஆனா அவரை பற்றி நிறைய குற்றச்சாட்டுகள் வருது.
ஓ, அதான் அதான் அதான். இப்ப என்னடா, இப்ப அமெரிக்கா அமெரிக்காவின் பெரிய ஒரு அமெரிக்காவின் செல்வந்தர் சொல்ல வேணும், உலக செல்வந்தர், உலகின் நம்பர் ஒன் பணக்காரர்கள்ல ஒருவர் என்ன.
ம்
இப்ப அவர் அமெரிக்க அரசாங்கத்துல மிக முக்கியமான பதவியில் இருக்கிறார் அப்படின்றது பொதுவா நிறைய காலமாகவே பேசப்பட்டு வந்த ஒன்றுதான். இப்ப ட்ரம்ப் அவர்களுடைய வெற்றிக்கு பிறகு என்ன, இப்ப பார்த்தால் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, எந்த பொறுப்பும் இல்லை, சும்மா தேவையில்லாத கதைகள் இதெல்லாம் அப்படி இப்படி ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ம்
ஒரு அதாவது இந்த வருடத்துல நூற்று முப்பது நாட்கள் அல்லது அதற்கும் குறைவாக அரசாங்கத்தில் பணிபுரிகிற இலோன் மஸ்க் ஒரு சிறப்பு அரச ஊழியர் என்று முதல்ல வெள்ளை மாளிகை சார்பாக கூற கூறப்பட்டிருந்தது.
ம் ம்
ஆனா இப்ப அப்படி இல்லைன்ற மாதிரியும் சில கதைகள் வெளியில வந்திருக்கு.
ம்
இரண்டா நிறைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது தானே.
ம் அதுதானே அதுதானே.
உம்
ஒன்றா ரெண்டா நிறைய சர்ச்சைகள் எல்லாம் மாட்டிக்கொள்ளுகிறார். இப்படி நிறைய நேற்று ஒரு செய்தி படிச்சிருந்தோம் என்ன.
அதுதான். இப்ப ட்ரம்பினுடைய தளபதியை பற்றி நாங்கள் பேசுறோம். இப்படி இப்ப சினிமாவில் தமிழ் சினிமாவின் தளபதியாக பார்க்கப்படுகின்ற
ஓ இளைய தளபதி விஜய் நீங்க சொல்லியிருந்தீங்க, இப்ப அவர் வெல்ல மாட்டார் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்கன்னு சொல்லி.
என்ன நான் சொல்ல இல்லையே அப்படி.
நீங்க ஆகா, கொதிக்க போறாங்க, கொதித்தள்ள போறாங்க.
வேற பாருங்களேன் நீங்க.
ஓ, இந்தியாவில சில அரசியல் கட்சிகள் சொல்றாங்க, எதிர்கட்சிகள் உட்பட.
ஓ ம்
எனவே இப்ப வந்து அவருக்கு அவர் ஏற்கனவே தன் கன்னி உரையில அந்த தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்து உரையாற்றுகிற பொழுது சொன்னார் தானே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை ஆட்சியிலும் அல்லது அதிகாரத்திலும் பங்கு வழங்கப்படும், தன்ன தனது கட்சியோடு ஏனைய கட்சிகள் இணைந்தால் கூட்டணி வைப்பவர்களுக்கு இவ்வாறான பதவிகள் வழங்கப்படும் தன் ஆட்சியில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். எனவே இப்போது இந்த தமிழக வெற்றி கழகத்தோடு முதல் முதலாக தமிழ் தமிழ்நாட்டில் வச்சு முஸ்லீம் லீக் தலைவர் முஸ்தபா இருக்கார் தானே, அவரோட கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் விஜயின் கூட்டணியில் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து செயற்படும் என்று தெரிவித்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறார்.
ம்
முதலாவது அரசியல் கட்சியாக இணைஞ்சிருக்கிறாங்க கூட்டணியில.
கூட்டணியில. சரி சரி சரி. சீனாவில ஒரு சுற்றுலா தலம் ஒன்று. அந்த சுற்றுலா தலத்துல ஒரு சுத்துமாத்து விளையாட்டு விளையாடி இருக்காங்க.
உம் என்னடா இப்ப உலகத்துல எல்லா இடங்களிலும் பனிப்பொழிவு, நல்ல நல்ல வித்தியாசமான களியாட்டங்கள் எல்லாம் இடம்பெறும் தானே.
ம் ஆக தங்கள அந்த சுற்றுலாத்தல பகுதியில அந்த பகுதியில வந்து பனிப்பொழிவு, அங்கே பனி இருக்கிறது என்றெல்லாம் ஏமாற்றி இருக்கிறார்கள் சுற்றுலா பயணிகளை.
உம் ஓ, இயற்கையானது இல்லாமல் செயற்கையாக செயற்கை பொருட்களை கொண்டு வடிவமைத்து சுற்றுலா பயணிகளை ஏமாற்றிருக்கிறார்கள்.
ஓ பாருங்களேன் எப்படியான விளையாட்டு.
பாருங்க பனிப்பொழிவு, வா இவங்க நாங்களும் போயிட்டு வா இங்க பாருங்க ஓடி ஓடி இதுல போட்டு எடுப்போம், இப்படி அழகா பனிப்பொழிவு பெய்யுது.
உம்
பிறகு பார்த்தா அது இயற்கை இல்லை.
பருத்தியையும் சோப்பு நுரையையும் பயன்படுத்தி பனிப்பொழிவு போல ஏமாற்றி இருக்கிறார்கள். பிறகுதான் தெரிய வந்திருக்கு என்ன மாதிரி விளையாட்டு விளையாடுறாங்க.
சீனர்கள் கடும் ஆக்கள் தானே.
உம்.